Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் ரெண்டு மட்டை தேங்காய் கொண்டா என்று பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். பல வருஷங்களுக்கு முன் ஒரு நாள் இரவு கொட்டி தீர்த்து கொண்டிருந்த மழையில் ஸ்ரீமடத்திலிருந்து 2 பேர் தொழிலதிபர் ஸ்ரீ ஏசி முத்தையாவின் வீட்டிற்கு வந்தார்கள். அவர்களை தகுந்த முறையில் அவர் வரவேற்றார். என்ன விஷயம் இத்தனை மழையில என்று கேட்டார். வந்தவர்கள், பெரியவா ஆக்ஞை, சிதம்பரத்தில் நடராஜருக்கு வைரகிரீடம் பண்றதுக்காக நிதி திரட்டச் சொல்லி பெரியவா உத்தரவிட்டிருக்கா. எங்களால் ஓரளவு தான் முடிஞ்சது. இங்கே மெட்ராஸில் சில பேரை பார்த்து கேட்கலான்னு இருக்கோம், அதுக்கு நீங்கள் தான் சகாயம் பண்ணணும் என்று சொன்னார்கள். பெரியவாளிடம் மிகுந்த பக்தி கொண்டவர் ஸ்ரீ முத்தையா. அதுக்கு என்னங்க, பெரியவா உத்தரவிட்டா போருமே, கட்டாயம் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்கிறேன். எவ்வளவு நிதி திரட்டி தர முடியுமோ என்னால் ஆனதை செய்யறேன். மீதி எவ்வளவு தேவையோ அதை நானே கொடுக்கிறேன். இது எங்களோட பாக்கியம் என்று சொன்னார் அவர். வெறுமனே வாய் வார்த்தையாக சொன்னதோடு நில்லாமல் அவ்வாறே தந்து சிதம்பரம் நடராஜருக்கு வைரகிரீடம் சமர்ப்பிக்கும் பணியை சிறப்பாக செய்து முடித்தார். 1992 ஸ்ரீபெரும்புதூர் வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் காலேஜை துவக்கினார் ஸ்ரீ முத்தையா. அதற்கு முன் பெரியவாளை தரிசனம் பண்ண போனார். பெரியவாளுக்கு இந்த சால்வையை சமர்ப்பிக்கிறேன் என்று சொன்னார். பெரியவா அந்த சால்வையை உற்று பார்த்தார். பட்டா என்று கேட்டார். ஆமாம், பட்டுதான் என்றார் முத்தையா. நான் சந்நியாசி, பட்டு எனக்கு வேணாமே என்று சொன்னார் பெரியவா. பட்டை ஏற்றுக்கொள்வது பெரியவாளுடைய அஹிம்சா தர்மத்துக்கு புறம்பானது. ஆனால் அன்போடு வந்தவரை அவர் கொண்டு வந்த பட்டு சால்வையுடன் திருப்பி அனுப்பவும் மனசில்லை. தர்மத்தை சாஸ்திரத்தை இம்மியளவு மீறாமல் அதே சமயம் யாரையும் நோக அடிக்காமல் திருப்திப்பட வைப்பதில் பெரியவாளுக்கு இணை பெரியவாதான். எனவே அவரை கொஞ்சம் நிற்கச் சொல்லிவிட்டு தான் போர்த்தி கொண்டிருந்த கதர்துணி போர்வையை எடுத்து தன் சிரசில் தேய்த்து கொண்டு பக்கத்திலிருந்த பாரிசதரிடம் தந்தார். இந்தாடா, இத முத்தையாவோட சம்சாரத்துக்கிட்ட கொடுக்க சொல்லு.
என்று பெரியவா சொன்னார். என்ன ஒரு பாக்கியம், எப்பேற்பட்ட ஆசீர்வாதம்! நடராஜருக்கு வைரகிரீடம் அணிவிக்க மனமு வந்து அதுவும் சப்தமில்லாமல் நிதி அளித்ததால் அந்த நடராஜாவே இப்படியொரு அமோகமான அனுகிரகத்தை பண்ணிவிட்டார். பணம் இருந்தால் மட்டும் போதாது, அதை நல்ல காரியங்களுக்கு ஆத்மார்த்தமாக டம்பம் இல்லாமல் கொடுக்க வேண்டுமே. சில நாட்கள் முன்புதான் ஸ்ரீ முத்தையாவின் மகனுக்கு கல்யாணம் நிச்சயமானது. 10 மாசம் கழித்துத்தான் கல்யாணம் நடக்க இருந்தது. பெரியவா ஆசீர்வாதத்தோட பையனுக்கு இந்த வருஷ கடைசியில கல்யாணம் வச்சிருக்கு என்று பெரியவாளிடம் தன் மகனின் திருமணத்தை பற்றி குறிப்பிட்டார் ஸ்ரீ முத்தையா. பெரியவா ஒரு க்ஷணம் அமைதியாக இருந்தார். பிறகு பாரிசதரை அழைத்தார். 2 மட்டை தேங்காய் எடுத்துண்டு வா என்று சொன்னார். மட்டை தேங்காய் வந்ததும் அதை தன் திருக்கரங்களால் தொட்டு ஆசீர்வதித்து முத்தையாவிடம் கொடுத்தார். சாதாரணமாக கல்யாண பத்திரிகை கொண்டு வந்து முறையாக கொடுக்கும் போதுதான் பெரியவா மட்டை தேங்காய் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பார். ஆனால் இப்போது மட்டும் ஏன் இப்படி 10 மாசம் முன்னாலேயே பத்திரிகை கூட இல்லாமல் மட்டை தேங்காய் தந்து ஆசீர்வாதம் பண்ணினார் என்று பாரிசதர்கள் உட்பட யாருக்கும் விளங்கவில்லை. பெரியவா செய்யும் எந்த காரியத்துக்கும் அர்த்தமில்லாமல் போகுமா என்ன? ஸ்ரீ முத்தையாவின் மகனின் திருமணத்திற்கு 15 நாட்கள் முன்னாடியே நம் பெரியவா பிருந்தாவன பிரவேசம் செய்துவிட்டார். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.